அன்புமிக்க ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இந்த நாள் அருமையாக அமைய பிரார்த்தனை செய்கின்றோம். பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சஷ்டி, சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நாலு பதினைந்து மணி வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தையும் நல்ல காரியங்களுக்கு தவிர்க்கணும். மற்றபடி ஆஸ் ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் ஒர்க்கை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். குளிகை பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். கன்னியா லக்னம், இருப்பு ஐம்பத்தி எட்டு வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு எட்டு பதினாலு மணி வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒரு மணி வரை மிருகசீர்ஷம், அதன் பின்பு திருவாதிரை. நாமயோகம் இன்று மாலை ஐந்து இருபது மணி வரை வரியான், அதன் பின்பு பரிகம். கரணம் இன்று காலை ஒன்பது பதினெட்டு மணி வரை கரஜை, அதன் பின்பு இரவு எட்டு பதினாலு மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒரு மணி வரை விசாகம், அதன் பின்பு அனுஷம். இந்த விசாகம் அனுஷம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்து நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சர்வேஸ்வரர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சென்னை சென்னையில் இருக்கிறவ கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் நல்ல மண்டபத்தில் சூப்பராக இருக்கும். நல்ல இந்த கூட்டு பிரார்த்தனை அது இது ரொம்ப அபிஷேகம் ஆராதனை ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். அதனால் போய் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கவுங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சுட்டு நாலரைலேருந்து ஆறு சாயந்தரம் விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு ஒரு நைவேத்தியம் ஏதாவது உங்களால் இயன்றது யதாசக்தி யதாகரண்யம் ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிங்க. அற்புதமாக உங்கள் வீட்டில் என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ எல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அதேமாதிரி திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். அதேமாரி இன்றைக்கி சஷ்டி கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சுபகாரி நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகர் சூரிய பகவானை வழிபாடு செய்ய உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் சந்திரன், குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் ஆதாயமும் மாலையில் மனதைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கார். சாயந்தரத்துக்கு மேலே அப்படியே ராசி மாறி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல வந்து அப்படியே குரு பகவானோட இணைந்துடுறார். அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் எதிர்பார்த்த சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அப்பப்பா சொல்லவே வேண்டாம், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயமான ஒரு தகவல் வந்து சேரும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் அலைச்சலும் மாலையில் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசியில தான் இருக்கார். கொஞ்சம் வீண் அலைச்சலை எதிர்பார்க்கலாம். சாயந்தரம் அவரே ராசி மாறி உங்களோட இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து குருவோட இணைந்துடுறார். குருச்சந்திர யோகம் அற்புதமான ஒரு நாள். ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் உஷாராக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா காலையிலன்னு வந்து எப்படின்னா உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். சாயந்தரத்துக்கு மேலே அப்படியே கொஞ்சம் அலைச்சல் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திர பகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். செலவு கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே ராசி மாறி இந்த சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசிக்கு வந்து குருவோடு இணைஞ்சிடுறார். கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு சந்தோஷமான நாள்னு சொல்லலாம். கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். சரியா? இன்றைக்கி உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் நினச்சதை சாதிச்சுக்கலாம். அக்கம் பக்கத்தினரிடம் தேவையற்ற இந்த வீண் விவாதம் அதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்கப்படுது ஓம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வரவும் மாலையில் செலவும் நிறைந்த நாள். காலையில் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அவர் அப்படியே ராசி மாறி உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவோட இணைந்துடுறார். செலவு அதிகரிக்கும். ஆனால் என்ன ஒன்று, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு வச்சுக்கப்படாது. புரியுதா?
செலவு கம்மி பண்ணணும், கரெக்டாக சேவிங்ஸில் கொண்டு போடணும். புரியுதா? இன்றைக்கி எதிர்பார்க்கிற சில காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்தில் ஒரு நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல முடிவுக்கு வரும். கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் இன்றைக்கி வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் காலையில் பொறுப்பும் மாலையில் சிறப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானத்துக்கு வந்து குதிச்சு குருவோட சேர்ந்து விடுறார். ஆக இன்றைக்கி ஒரு வரவு நீங்கள் சாயந்தரத்துக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஆனால் காலையிலேருந்து கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி எல்லாரையுமே அனுசரித்து போகிறது நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உற்சாகமும் மாலையில் பொறுப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார், குருவோடு சேர்ந்து விடுறார். ஆக இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், இந்த குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா ஜென்மராசியில் கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி கன்னி ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஏழு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சலசலப்பும் மாலையில் மன நிம்மதியும் கிடைக்கும் நாள். காலையில் சந்திரபகவான் உங்கள் அஷ்டமராசியில தான் இருக்கார். சந்திராஷ்டமம் தொடர்ந்துட்டு இருக்கு. சரியா? சாயந்தரத்துக்கு மேலே அப்படியே ராசி மாதிரி இந்த சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குருவோட இணைந்துடுறார். ஓரளவுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே இருந்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. ஏன் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. அனாவசியமான தர்க்கமெல்லாம் வேண்டாம். வீண் கோபத்தை தவிர்க்கணும். அதேமாரி விலை உயர்ந்த பொருளை கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வாகன பயணம் சொல்லிட்டேன், கவனமாக இருக்கணும். சரியா? நீங்கள் துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு கல்கண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் கலகலப்பும் மாலையில் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல தான் இருக்கார். ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருங்கோ. அதே சமயம் சாயந்தரம் இந்த சந்திர பகவான் ராசி மாதிரி உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். கவனமாக இருக்கணும், சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சுடுறது, சரியா? அதனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்தோஷமாக இருங்கோ. இன்றைக்கி உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் லாபம் வாங்கலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலரும். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எல்லாருக்குமே. இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுதிவோம் காமாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் எட்டு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் ஆற்றலும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட பகிர்ண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல தான் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். குருவோட பார்வையும் வாங்குறார். குருவோட குருவோட சேர்ந்துடுறார். சரியா? ஏழாம் இடத்துல சேர்ந்துடுறார். சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் உங்கள் ஜென்மராசியை பார்க்க போகிறாங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஒவ்வொரு விஷயம் இந்த சோத்தில் அடித்த ஆணி அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி அவ்வளோ அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பெருசு பண்ணிக்காதீங்க, சரியா? அடுத்தபடியே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி தனுசு ராசி அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுதி பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் மகிழ்ச்சியும் மாலையில் ஆற்றலும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தெல்லாம் இருக்கார். சாயந்தரம் அப்படியே ராசி மாறி உங்களோட பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். பவர்ஃபுல் டே சாயந்தரத்துக்கு மேலே. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகம், தொழில் வியாபாரம் ஆசச்சு எப்படி போயிட்டு இருக்கோ அப்படியே போயிட்டு இருக்கோம். ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இருக்காது. சில பேருக்கு கொஞ்சம் வேலை பளு குறையலாம். இன்றைக்கி மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஏழு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் மனமகிழ்ச்சியும் மாலையில் சிறிய அளவில் மனக்கிலேசமும் உண்டாகக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கார், சுகஸ்தானம். சாயந்தரம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஐந்தாம் இடம்ங்கிற பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் இருக்கும், கவலைப்பட வேணாம். ஆனாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சந்தோஷமான ஒரு நாள். இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக ஒவ்வொரு வேலையும் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் நீங்கள் நினச்சதை அப்படியே சாதிச்சுக்கலாம். ஒவ்வொரு விஷயம் அற்புதமாக உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
குடும்பத்தில் குழப்பமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒற்றுமை தாண்டவமாடும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நியூஸ் காத்திருக்கு. இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்ருங்க, இல்லைன்னா குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் மனதைரியமும் மாலையில் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட சகாயஸ்தானம் மூன்றாம் இடத்துல இருக்கார். சந்திர ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவேள், தைரியமாக வேலை பார்ப்பீங்க. அதே சமயம் இன்னைக்கு அந்த சந்திர பகவான் சாயந்தரம் ராசி மாதிரி உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வந்துடுறார், அர்த்தாஷ்டமத்தில் வந்துடுறார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். இருந்தாலும் சாயந்தரம் ஒரு சந்தோஷமான செய்தி இருக்குங்க. இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நாள். அதேமாதிரி மனசில் தைரியமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் ரொம்ப சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு, வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு ஒரு பதினோரு தடவை ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, ஓம் சர்வேஸ்வராய நமக, ஏதாவது ஒன்று அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை அப்படியே பதினோரு தடவை சொல்லிவிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் காத்திருக்கிறது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.